சட்டசபை கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் kolathur, mettur, மேச்சேரி உள்ளிட்ட அரசு கோவில்களில் அதிக நிதி வசூலாகிறது, ஆனால் குடமுழுக்கு செய்ய அரசு தாமதப்படுத்துவது ஏன் என்று அமைச்சரிடம் நேரடி கேள்வி எழுப்பினார்.
நம்மளுடைய வெள்ளார் திருக்கோயிலில் பெண்டிங்காக இருக்கின்ற அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மிக சக்தி வாய்ந்த வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் ஒரு நாளைக்கு 200-லிருந்து 300 வாகனங்கள் பூஜை செய்கிறார்கள். ஆகவே நெரிசல்கள் ஏற்பட்டு ஒரு வழியில் செல்வதற்கு ஏற்பாடு பண்ண வேண்டும். நிழற்கூடம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். வருமானம் அதிகமாக இருக்கின்ற அந்த கோயிலுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். kolathur ஒன்றியத்தில் ஜலகண்டேஸ்வரர் கோயில், பாலவாடியில் ஜலகண்டேஸ்வரர் கோயில் 15 ஆண்டு காலம் குடமுழுக்கு செய்யாமல் இருக்கின்றது. குடமுழுக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நான் பிறந்த கோனூர் கிராமத்தில்
இன்னொரு கேள்வி இருக்கு, இது அவ்வளவுக்கும் பதில் சொல்லட்டு.
இருக்குது நம்மளுடைய சென்றாய பெருமா கோயில் நீங்கள் அறிவிச்சீர்கள், பணி முடிந்த நிலையில் இருக்கின்றது. எப்போது கும்பாபிஷேகம் நடத்துவீர்கள் என்று அறிவிக்க வேண்டும். இந்த நம்மளுடைய mettur கூல்லையில் இருக்கின்ற காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று செய்வீர்களா என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு.
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக 1428 திருக்கோயில்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 33 மாதங்களில் இவ்வளவு அதிகமான குடமுழுக்கு நடந்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நினைவிலே கொண்டு உறுப்பினர் கோரிய சென்றாய பெருமாள் திருக்கோயிலை பொறுத்தளவில் 49(1) கீழ் வருகின்ற திருக்கோயில், அந்த திருக்கோயிலுக்கு போதிய நிதி வசதி இல்லை என்றாலும் திருக்கோயிலுடைய பொதுநல நிதியிலிருந்து அந்த திருக்கோயிலுக்கு உபரி நிதியாக வழங்கப்பட்டு வெகு விரைவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை அவருடைய அனைத்து கோரிக்கைகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.